அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பேருந்துகளில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகம் முழுவதும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பேருந்துகளில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி பேருந்துகளின் தூய்மை, தாமதமாக இயக்குதல், பேருந்துக்காக அதிக நேரம் காத்திருப்பது, ஓட்டுநர்கள் பேருந்து நிறுத்தங்களை தவிர்ப்பது, பயணிகளின் பொருட்கள் பஸ்ஸில் தொலைந்து போவது, பேருந்துகளில் பணியாளர்கள் தவறான நடத்தை உள்ளிட்ட இன்னும் பல புகார்கள் ஒரு போன் கால் மூலம் நீங்கள் அரசுக்கு தெரிவிக்கலாம். சில்லறை கொடுக்க சொல்லி கண்டக்டர் எரிந்து விழுந்தால் கூட கூட தாராளமாக one eight double zero five double nine one five double zero என்ற இலவச எண்ணில் பயணிகள் உடனடியாக புகார் அளிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகள் மற்றும் பொதுமக்களிடம் இருந்து அழைப்புகளை பெறுவதற்கான வசதி பல்லவன் இல்லத்தில் உள்ள மாநகர போக்குவரத்து கழக தலைமையகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. பெறப்பட்ட புகார்கள் மற்றும் குறைகள் பிரத்யேக அடையாள எண் ஒதுக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு பின்னர் ஒப்புகை குறுந்தகவல் பயணிகளுக்கு அனுப்பப்படும். பெறப்பட்ட புகார்கள் மற்றும் குறைகளை அந்தந்த போக்குவரத்து கழகங்கள் உடனுக்குடன் கண்காணிக்கவும் வசதி செய்யப்பட்டுள்ளது. பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பேருந்துகளின் தூய்மை, தாமதமாக இயக்குதல், பேருந்து பழுதடைதல், பேருந்து நிலையங்களில் உரிய பேருந்துகள் இல்லை, பேருந்து நிலையங்களில் அதிக நேரம் காத்திருப்பது, பேருந்து நிறுத்தங்களில் அதிக நேரம் காத்திருப்பது, ஓட்டுநர்கள் பேருந்து நிறுத்தங்களை தவிர்ப்பது, பயணிகளின் பொருட்கள் தொலைந்து போவது, பேருந்துகளில் பயனாளர்கள் தவறான நடத்தை, சக பயணிகளால் துன்புறுத்தல், பேருந்துகளை மோசமாக பராமரித்தல், விபத்துக்கள், வெள்ளம், கலவரங்கள் தொடர்பான புகார்கள் மற்றும் குறைகளை தெரிவிக்கலாம். பேருந்து இயக்கம் தொடர்பான விசாரணை, பண்டிகை கால சிறப்பு பேருந்து இயக்கம் போன்ற தகவல்களையும் பெறலாம். விரும்பத்தகாத சம்பவங்கள் குறித்த எச்சரிக்கை செய்திகளை பணியாளர்கள் தெரிவிக்கவும் வசதி செய்யப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் தங்கள் புகார் மற்றும் குறைகளை தங்கள் தொலைபேசியில் இருந்து கூகுள் குரல் உதவி வழியாக மேற்கண்ட இலவச எண்ணை தொடர்பு கொண்டு தெரிவிக்கும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.